Tubetamil வணக்கம். இஸ்ரேலின் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலும் பதிலடிக்கு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலும் இன்று ஓராண்டு தினம். இதன் நினைவாக இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பு கடுமையான தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவ் மீது ஹமாஸ் அமைப்பினுடைய ராக்கெட் தாக்குதல்கள் தொடர்ந்து இடம்பெற்றிருக்கின்றன. இரண்டு பேர் காயம் என்று மட்டும் இப்பொழுது இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. அந்த தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டு இருக்க ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேலினுடைய ஹபியா நகரத்தை நோக்கி ஏவுகணை கொண்டு தாக்கினார்கள். இதனுடைய சேத விவரங்களும் தெரியவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவசர அவசரமாக தன்னுடைய உயர் மட்ட பாதுகாப்பு சபையை கூடியிருக்கின்றார். தற்பொழுது ஓராண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு ஏற்பட்டிருக்கின்ற அதிர்வலைகள் குறித்த பேச்சுக்களை நடத்துவதற்காக அவர் கூடியிருக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தவிர அதிகாலை நேரம் ஹமாஸ் அமைப்பினுடைய பெருந்தொகையான ராக்கெட்டுகள் வந்திருப்பதானது இஸ்ரேலிய பிரதமர் நினைப்பதை போல ஹமாஸ் அமைப்பை முற்றாக காசாவில் இருந்து துடைத்தெறிந்து விட்டோம் என்று சர்வதேச நாடுகளுக்கு கணக்கு கொடுக்க முடியாத நிலையில் இஸ்ரேல் இப்பொழுது நிற்பதுதான் ஓராண்டினுடைய மதிப்பீடாக இருக்கின்றது. இதேவேளை ஆத்திரம் கொண்ட இஸ்ரேலிய போர் விமானங்கள் பெருந்தொகையாக பறந்து லெபனானினுடைய தலைநகர் பெய்ரூட்டின் மீது குண்டுகளை வீசி இஸ்ரேலினுடைய படைப்பிரிவினுடைய மூன்றாவது பிரிகேட் படைப்பிரிவு இப்பொழுது தென்புற லெபனானில் இறங்கி இருக்கின்றது. இரண்டு பிரிகேட் படைப்பிரிவுகள் சுமார் ஐம்பதிலிருந்து அறுபதாயிரம் தரைப்படையினர் இறங்கி இருந்தார்கள். இப்பொழுது மேலும் இருபத்தி ஐயாயிரம் பேர் இறக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலுடன் போராடுவதற்கு ஹிஸ்புல்லா அமைப்பு அங்கே இல்லை என்றால் எதற்காக மூன்றாவது பிரிகேட் படை அங்கு அனுப்பப்பட வேண்டும் என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. இதேவேளை துருக்கியினுடைய அதிபர் தையிப் எர்டோகன் இஸ்ரேலிய பிரதமர் ஒரு ஹிட்லர் என்று கடுமையாக கண்டித்ததுடன் இன்று தப்பி பிழைக்கலாம், ஆனால் என்றோ ஒரு நாள் இஸ்ரேல் போர்க்குற்றவாளியாக நிற்கத்தான் வேண்டி வரும் என்றும் இஸ்ரேல் நிகழ்த்தி இருப்பது மனித படுகொலை என்றும் தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டு இருப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். ஓராண்டு நினைவில் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். காசாவில் இருந்து போராடி கொண்டிருக்கின்ற ஹமாஸ் அமைப்பு அப்படி ஒன்றும் பயங்கரவாத அமைப்பு இல்லை என்று துணிந்து சொன்ன நேட்டோவில் அங்கம் வகிக்கின்ற ஒரு நாடாக துருக்கி இருந்ததும் அந்த குரலை துருக்கி அதிபர் பதிவு செய்ததும் இஸ்ரேலை திரும்பி பார்க்க வைத்ததும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அவர் இஸ்ரேல் மீதான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றார். போகின்ற போக்கில் இஸ்ரேல் மீது மேலும் நிறைந்த தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்கின்ற நிலையில் இஸ்ரேலில் இருக்கின்ற பிரிட்டனினுடைய தூதராலயத்தில் பணிபுரிந்த பணியாளர்களுடைய குடும்பத்தினர் அனைவரும் சிறப்பு விமானத்தில் இப்பொழுது பிரிட்டனுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். இது தற்காலிகமான ஒரு வருகை என்று தெரிவித்தாலும் இப்பொழுது இஸ்ரேல் நிலைமையை சமாளிக்க முடியாத ஒரு சூழலில் பல பக்க தாக்குதல்கள் விரைந்து கொண்டிருப்பது கவனிக்கத்தக்கது. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் ஓராண்டு தாக்குதல் நினைவாக கருத்துரைக்கின்ற பொழுது தமது ஆதரவு என்றும் இஸ்ரேலுக்கே இருக்கும் என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் ஹமாஸினால் பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களின் கடைசியால் வெளிவரும் வரை தான் ஓயமாட்டேன் என்றும் அதுவரையான இஸ்ரேலுக்கான ஆதரவு மேலும் மேலும் தொடரும் என்றும் ஜோ பைடன் கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் என்ற நாடு ஹமாஸ் அமைப்பிற்கு எதிராக, ஹிஸ்புல்லாவிற்கு எதிராக, ஈரானுக்கு எதிராக தொடர்ந்து போர் புரிவதை தாங்கள் ஆதரிக்கின்றோம் என்றும் இஸ்ரேலினுடைய போர் சரியானது என்றும் ஜோ பைடன் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை இஸ்ரேல் வீசிய குண்டில் தெற்கு லெபனானில் பத்து தீயணைப்பு படையினர் கொல்லப்பட்டிருப்பதாக லெபனான் அறிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் குண்டு வீச வீச கட்டிடங்களில் பரவும் தீயை அணைப்பதில் பணியாற்றிய பணியாளர்கள் இதுவரை நூற்றி பதினைந்து பேர் கொல்லப்பட்டதாக லெபனான் தெரிவிக்கின்றது. மறுபுறம் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினுடைய தலைவராக இருந்த இஸ்மாயில் குவைனி தொடர்பில்லாமல் இருக்கின்றது என்றும் இவர் பெய்ரூத்தில் இஸ்ரேல் வீசிய குண்டு வீச்சில் இறந்துவிட்டார் என்றும் கருதப்பட்டது. இப்பொழுது ஈரான் அவர் உயிருடன் நலமாக இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவின் பேரில் ஈராக்கிற்கு விஜயம் செய்திருந்த ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டினுடைய படைப்பிரிவினுடைய தலைவராக இருந்த குவாசிம் சொலைமானி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தை மாதம் கொல்லப்பட்ட பின்னர் அவருடைய பதவிக்கு இவர் வந்திருந்தார். இவர் மிக முக்கியமான ஒருவராக இருந்தார். இவரையும் ஈரான் இழந்து விட்டதா என்பதுதான் மேற்கு நாடுகளில் சுவாரஸ்யமான செய்தியாக இருந்தது. இப்பொழுது அந்த செய்தியில் மண்ணள்ளி விழுந்திருக்கின்றது. இவர் உயிருடன் இருக்கின்றார் என்று அறிவித்திருக்கின்றது. அதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிரான தங்களுடைய போர் தொடரும் என்று அறிவித்திருக்கின்றது. போரில் தாம் ஒன்றும் பின்னடைவு காணவில்லை என்றும் முன்னர் நசருல்லா இருந்த காலத்தில் எப்படி தாக்குதல்கள் நடைபெற்றனவோ அதுபோன்ற தாக்குதல்கள் தொடரும் என்றும் அறிவித்திருக்கின்றது. இந்த விவகாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்க ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலின் மீது நடத்திய தாக்குதல் சரியானதா என்பது குறித்து டென்மார்க்கில் யூலன் போஸ்டன் பத்திரிகை எடுத்த கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கின்றது. டென்மார்க்கில் வாழுகின்ற முஸ்லிம் மக்களில் இருபத்தி ஐந்து வீதமானவர்கள் ஹமாஸினுடைய தாக்குதல்கள் மிகச் சரி என்று கூறியிருக்கின்றார்கள். பத்து வீதமானவர்கள் மிகச் சரியாக இருக்கலாம் என்ற பக்கம் தங்களுடைய எண்ணத்தை மாற்றுவதற்கு யோசிப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இருபத்தி ஐந்து வீதமானவர்கள் தமக்கு இது பற்றி கருத்து இல்லை என்று கூறியிருக்கின்றார்கள். இருபத்தி ஒரு வீதமானவர்கள் இது தவறானது என்று கூறியிருக்கின்றார்கள். எழுபத்தி ஒன்பது வீதமானவர்கள் ஹமாஸினுடைய தாக்குதல் தவறானது என்று சொல்லாமல் மறுத்திருக்கின்றார்கள். அதேவேளை பொத்தாம்பொதுவில் அனைத்து மக்களும் இணைந்த ஆய்வில் அறுபத்தி மூன்று வீதமான மக்கள் ஹமாஸ் அமைப்பினுடைய தாக்குதலை எதிர்த்ததாக இல்லை என்பது அந்த கருத்து கணிப்பாக இருக்கின்றது. எனவே ஹமாஸ் அமைப்பின் மீதிருந்த எதிர்ப்பு குறைவதற்கு இஸ்ரேலினுடைய செயல்கள் காரணமாக இருந்திருக்கின்றது என்பது இந்த கருத்து கணிப்பின் விளைவாக இருக்கின்றது. கடந்த ஓராண்டு கால போரின் புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றது. போரினுடைய ஆரம்பத்தில் இருந்த வேகம் இப்பொழுது இல்லை. இஸ்ரேலினுடைய தாக்குதல் அச்சம் ஊட்டுவதனால் அடிபணிய வைத்து விடலாம் என்கின்ற எண்ணமும் ஏறத்தாழ தோல்வி கட்டத்தில் இருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் காசாவில் நடைபெற்ற ஒரு சிறு நிலப்பரப்பு போரை பரிபூரண வெற்றியாக முடிக்காமல் இப்பொழுதும் அங்கு குண்டுகளை வீசிக் கொண்டிருக்கின்றது. வடபுல காசாவில் இருந்து மக்களை வெளியேறும்படி பணித்தும் இருக்கின்றது. அந்த போர் நிறைவடையாத நிலையில் கவனத்திசை திருப்பல் போல லெபனானுக்குள்ளும் நுழைந்திருக்கின்றது. இதனால் இஸ்ரேல் எங்கு நோக்கி செல்லுகின்றது, அதனுடைய நோக்கம்தான் என்ன என்ற கேள்விக்கு இன்று பல விதமான மதிப்பீடுகள் வெளியாகி இருக்கின்றன.
எத்தகைய மதிப்பீடுகள் வெளியாகி இருந்தாலும் இந்த போர் என்பது சரி என்று கூறுவதற்கான எந்த மதிப்பீடும் வெளியாகவில்லை. இப்பொழுது கிடைத்திருக்கின்ற பிந்திய செய்திகளின்படி ரஷ்ய அதிபர் புட்டினும் துருக்கி அதிபர் தையிப் எர்டோகனும் மத்திய கிழக்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரின் ஓராண்டு குறித்து உரையாடி இருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் புட்டின் முதல் தடவையாக இந்த விவகாரத்திற்கு உள்ளே மூக்கை நுழைத்திருக்கின்றார். அடுத்த மாதம் ரஷ்யாவில் காசன் நகரில் நடைபெற இருக்கின்ற பிரிக்ஸ் நாடுகளினுடைய மாநாட்டில் நேரடியாக துருக்கி அதிபரும் ரஷ்ய அதிபரும் சந்தித்து இந்த விவகாரம் குறித்து பேச இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். நாற்பதாயிரம் பேருக்கு மேல் பாலஸ்தீனர்கள் மரணமடைந்து விட்டார்கள். பலர் தங்கள் வாழும் இடங்களில் இருந்து எட்டு தடவைகளுக்கு மேல் புலம்பெயர்ந்து பெரும் களைப்பில் இருக்கின்றார்கள். உணவு இல்லை, நோய் பெருகி இருக்கின்றது, மரண அச்சம், உளவியல் சிக்கல், குடும்பங்களின் இழப்பு என்று வரலாறு காணாத துயரத்தை சுமந்து நிற்கின்றார்கள். இதற்கு மாற்று ஏற்பாடு அவசியம் என்பது அவர்கள் இருவருடைய கருத்தாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் வாழ்த்தை தெரிவிப்பதற்கு துருக்கி அதிபர் தொலைபேசி மூலமாக பேசிய பொழுது இந்த விவகாரங்கள் பேசப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது கடைசியாக கிடைத்திருக்கின்ற தகவலின்படி லெபனானில் இருந்து இன்று ஓராண்டு நினைவு தொடர்பாக இஸ்ரேலை நோக்கி நூற்றி முப்பத்தி ஐந்து ராக்கெட்டுகள் ஏவப்பட்டிருக்கின்றன. சற்று முன்னர் ஏமனில் இருந்து கண்டம் விட்டு கண்டம் தாவுகின்ற ஏவுகணை ஒன்று ஏவப்பட்டிருக்கின்றது. இது பறந்து கொண்டிருக்க இஸ்ரேலில் அலாரம் அடித்துக் கொண்டிருக்கின்றது. உலகில் பல நாடுகளில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஊர்வலங்கள் நடைபெறுகின்றன. அதே போல இஸ்ரேலியர்களினுடைய ஊர்வலங்களும் நடைபெற்றிருக்கின்றன. டென்மார்க்கினுடைய தலைநகரில் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு எதிராக இஸ்ரேலிய கொடிகளை ஏந்தியபடி ஆர்ப்பாட்டம் ஒன்றும் நினைவஞ்சலி கூட்டம் ஒன்றும் நடைபெற்றது. இன்று கூடிய இஸ்ரேலிய பிரதமர் காசாவில் ஹமாஸ் அமைப்பிற்கு எதிராகவும் லெபனானில் ஹிஸ்புல்லாவிற்கு எதிராகவும் இஸ்ரேல் முன்னெடுத்திருக்கின்ற போரினுடைய குறியீட்டு பெயர் த வார் ஆஃப் ரிவைவல் என்று பெயரிட்டிருக்கின்றார். இது மறுமலர்ச்சி போர் என்பது அவருடைய குறியீட்டு பெயராகும். இன்று ஓராண்டு முடிவடைந்து விட்டது. இனி நாளை என்ன? மறுபடியும் இரண்டாண்டிற்கு இதே வேலையைத்தான் செய்ய போகின்றோமா, இல்லை இந்த பிரச்சனையை முடித்து ஓர் அமைதி பேச்சுக்குள் செல்ல போகின்றோமா என்பது உலகத்தின் முன் இருக்கின்ற சவாலாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.